அப்பா தாத்தா என்று சுய விளம்பரம் செய்து கொண்டிருக்க அசிங்கமே இல்லையா என்றும் விளாசியுள்ளார் annamalai. தமிழகத்தில் அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக விமர்சித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் சென்னையில் நேற்று முன்தினம் படப்பை சுரேஷ் உள்ளிட்ட இருவர் கொலை மற்றும் நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கொலை, திருப்பூரில் கொலை என அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள் பொதுமக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. எனவே குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கையும் விடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் கூலிப்படையினரின் அட்டகாசம் அதிகரித்து விட்டதாகவும் அரசியல் கட்சிகள் விமர்சித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் கொலை சம்பவங்கள் கட்டுப்படுத்த காவல்துறை தவறிவிட்டதாகவும் கூறி தொடர் போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்நிலையில் தொடர் கொலைகள் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரோடு மாவட்டத்தில் பட்டப்பகலில் தேசிய நெடுஞ்சாலையில் வைத்து ஜான் என்பவர் அவரது மனைவி கண்முன்னே வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி மறைவதற்குள் அடுத்த படுகொலை. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினந்தோறும் படுகொலைகள், கொள்ளை, பாலியல் வன்முறைகள் மற்றும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்று ஒன்று இருக்கிறதா என்பதே தெரியவில்லை. சட்டத்திற்கோ காவல்துறைக்கோ சமூக விரோதிகள் பயப்படுவதே இல்லை. மேலும் காவல் நிலையங்கள் செயல்படுகின்றனவா அல்லது திமுகவினர் பூட்டு போட்டு பூட்டு விட்டார்களா என்பதும் தெரியவில்லை. இது போன்ற அவல நிலையை தமிழகம் இதுவரை கண்டதில்லை. இந்த சூழ்நிலையிலும் அப்பா தாத்தா என்று சுய விளம்பரம் செய்து கொண்டிருக்க அசிங்கமே இல்லையா ஸ்டாலின் அவர்களே என annamalai அவர்கள் விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.